Hi friends, welcome to jpas lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து சிம்பிளாக ஒரு பஜ்ஜி தான் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். பாருங்கள், வாழைக்காய் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸாக பண்ணி எடுத்துருக்கேன். ரொம்ப தின்னாக இருக்குது பாருங்கள். அப்புறம் வந்து கடல மாவு ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா அரிசி மாவு கால் கப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை மிளகாய் பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக சோடா, அப்புறமா வந்து பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் தேங்கிற தேவையான இன்க்ரீடியண்ட்டு. இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரு பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் அரிசி மாவு போடுறதுனால. பாருங்கள், கடல மாவு வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அதில் வந்து இது வீட்டிலேயே அரைச்ச கடல மாவு தான் இது. அப்புறமா கொஞ்சமாக காரப்பொடி, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் காரப்பொடி போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் பசங்க சாப்பிட்றதுனால கம்மியாகவே போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பெருங்காயத்தூள் நிறைய ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வாழைக்காவும் வாழ்வு, அப்புறமா வந்து கடல மாவும் கொஞ்சம் கேஸ்ட்ரிக் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து நான் வந்து பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன், ஜாஸ்தி தேவைப்படாது. அப்புறமா எடுத்து வச்சுருக்க அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். அப்போது அரிசி மாவு போடும்போது ரொம்ப ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும், அதுக்கோசரம் அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சமாக கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம், அது இன்னும் நல்லாயிருக்கும். நான் இந்த இதில் வந்து கோதுமை மாவு ஆட் பண்ணல. அப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைகிறேன். சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். எடுத்து போட்டால் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். பாருங்கள், அப்படியே ஒட்டும். வாழைக்காவில் வந்து டிப் பண்ணி போடணும், அவ்வளோதான். ஒரு பக்கம் வந்து ஆயிலை வந்து நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும், ஜாஸ்தியாக வைக்கக்கூடாது, ரொம்ப ஸ்லோவாக வைக்கக்கூடாது. மீடியமாக வச்சுருக்கேன் ஃப்ளேமு. அப்போ வந்து நல்லா வந்து உள்ளேயும் வேகும், மேலேயும் வந்து கிறிஸ்பியாக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் ஸ்லோவிலே வச்சு பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இது நம்ம வந்து ஆனியனும் போட்டுக்கலாம், பொட்டேட்டோ போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ வெறும் இது மட்டும் தான் போட்டிருக்கேன், வாழைக்காய் மட்டும்தான். சிம்பிளான baji recipe. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எல்லா வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டே இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு. மேலே உள்ள பனானா அது வாழைக்காய் இருக்கிறது.